கரிசல் இலக்கிய மேதை கி. ராஜநாராயணன் நூல்கள் வெளியீட்டு விழா சென்னை புத்தக கண்காட்சியில் நடைபெற்றது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் நல்லகண்ணு விழாவில் கலந்து கொண்டார். அவருடன் நமது செய்தியாளர் கோபாலகிருஷ்ணன் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
இளைஞர்கள் இந்த சமூகம் ஏதோ ஒரு இடத்தில் நம்முடைய வேர்கள் அழிக்கப்படுகிறது அப்படிங்கிற போது மிகப்பெரிய உந்து சக்தியோடு போராட்ட களத்துக்கு வருகிறார்கள். உங்களுடைய காலத்தை ஒப்பிட்டு பார்க்கிற போது இன்றைய இளைஞர்களுடைய அந்த நிலையை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இன்றைக்கு இளைஞர்கள் இவ்வளவு பெரிய எழுச்சியாக இந்த ஜல்லிக்கட்டு விஷயத்தில் வரும்பொழுது, ஜல்லிக்கட்டு என்பது மக்களுடைய வீர விளையாட்டுகளில் ஒன்று. அது நம்முடைய தமிழ்நாட்டில் பொங்கல் என்பது மக்களுடைய அவருடைய தொழில் சார்ந்த ஒரு பண்பாடும் வாழ்க்கை முறைகளும் அந்த பொங்கல் இருக்கிறது. பொங்கல் என்பது தமிழ்நாட்டுடைய அறுவடை திருவிழா, நம்முடைய பண்பாட்டு திருவிழா. அந்த பண்பாட்டு திருவிழாவை ஒட்டியே விவசாயத்துக்கு துணையாக இருக்கக்கூடிய மாடு இருக்கிறது. மாட்டை விவசாயத்துக்கு துணையாக இருப்பது, மாடு தங்களுக்கு துணையாக இருப்பதோடு வாழ்க்கையிலும் எல்லாத்திலும் அந்த மாடு பயன்பாடாக இருக்கிறது. அதுக்காகத்தான் மாட்டை அழிப்பதல்ல, மாட்டை பாராட்டி பொங்கலுக்கு மறுநாள் மாட்டுப் பொங்கல் என்று சொல்கிறார்கள். அது இந்த மாட்டுப் பொங்கலோடு மட்டும் இல்லை, தை மாதம் பூராவும் மஞ்சு விரட்டென்றும் அந்த காளை இந்த ஜல்லிக்கட்டென்றும் அது நாடு பூராவும் கொண்டாடப்படுகிறோம். ஆகவே அந்த விழாவை பண்பாட்டு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய அடையாளமாக இருக்கக்கூடிய அந்த விழாவை ஏதோ சிலர் சொன்னார்கள் என்பதற்காக மிருக காட்சி சாலையில் கொண்டு வைப்பது போல காட்சி பொருளாக மாட்டை வைத்து விட்டார்கள் என்ற ஒரு கருத்துக்காக தடை செய்திருப்பது அனுமதிக்க முடியாதது. அது நம்முடைய தமிழருடைய பண்பாட்டு சின்னமான உழைப்பும் அந்த உழைப்புடைய கருவியாக இருக்கக்கூடிய மாடும் அது வாழ்க்கையோடு ஒன்றிணைந்தது. அதை விழாவாக கொண்டாடக்கூடாது என்று சொல்லுவதை உச்ச மீண்டும் தடை செய்திருக்கிறது. ஏதோ சிலருடைய கருத்தை வச்சு தடை செய்திருக்கிறது. அது மத்திய அரசும் அந்த தடையை நீக்குவதற்கு பாராக இத்தனை வருஷமாக அந்த தடை செய்ததை அனுமதிக்க முடியாது என்ற நிலை இன்றைக்கு வந்திருக்கிறது. அது இயல்பா இந்த மண்ணில் பிறந்த இளைஞருடைய இயல்பான அந்த உணர்வு, அது பாராட்டக்கூடியது.